ஓம் சாந்தி. சிவத்தந்தை ஞான வைரத்துளிகள் பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இனிமையான குழந்தைகளே, இப்பொழுது முக்கியமாக பாரதம் மற்றும் முழு உலகிலும் ஒரு தசை நடக்கிறது. பாபா குழந்தைகளாகிய உங்கள் மூலமாக தான் பாரதத்தை சுகதாமமாக மாற்றிக் கொண்டிருக்கிறார். பதினாறு கலைகள் நிரம்பியவர்களாக மாறுவதற்கு யோக பலத்தை சேமித்தல் வேண்டும். யோக பலத்தினால் நீங்கள் பதினாறு கலை நிறைந்தவர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். இதற்கு தானம் அளித்தீர்கள் என்றால் கிரகணம் விலகி போகும் என்று பாபா கூறுகிறார். கீழே விழ வைக்கக்கூடிய காம விகாரத்தை தானமாக அளித்துவிட்டால் நீங்கள் பதினாறு கலைகளில் நிரம்பியவராக ஆகிவிடுவீர்கள். தேக உணர்வை விட்டுவிட்டு ஆத்ம உணர்வுடையவர்கள் ஆகுங்கள். சரீர உணர்வை விட்டு விடுங்கள். நீங்கள் நடைமுறையில் அந்த பாபாவின் சொத்தை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையில் பாரதத்தில் ஒரு ராஜ்யம் இருந்தது. இப்போது அது எதிரில் நிற்கிறது. ஒரு நேரத்தில் அனைத்தும் அழிந்து போகும். இது ஒன்றும் புதிய விஷயம் அல்ல. பாரதம் பதினாறு கலைகளிலும் நிரம்பியதாக நிச்சயம் மாற வேண்டும். உங்களுடைய ஆத்மாவில் எவ்வளவு பாகம் இருக்கிறது? நீங்கள் உலகத்தின் ராஜ்ய பாக்கியத்தை எடுக்கிறீர்கள். இது எல்லையற்ற நாடகமாகும். அளவற்ற நடிகர்கள் இருக்கிறார்கள். இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களை யார் படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? மிகவும் அன்பான தந்தை வந்து உங்களுக்கு வேலைக்காரனாக ஆகியிருக்கிறார். உங்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறார். அந்த அளவு போதை இருக்கிறதா? ஆத்மாக்களாகிய நம்மை பாபா படித்து வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆத்மாதான் அனைத்தையும் செய்கிறது. நல்ல விதமாக புரிந்து கொண்டால்தான் கருத்துக்கள் புத்தியில் பதியும். ஒவ்வொரு நாளும் கருத்துக்கள் நிறைய வந்து கொண்டிருக்கிறது. இது கஸ்தூரி போன்றதாகும். தனக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. இது அனாதி அழியாத நாடகம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. நடந்த, நடந்து கொண்டிருக்கின்ற, நடக்கப் போவது ஆகும். இதில் யாருக்கும் மோட்சம் கிடைப்பதில்லை. இதில் ஆதியும் முடிவும் இல்லாமல் சிருஷ்டி சுழன்று கொண்டே இருக்கும். நாம் சொர்க்கத்திற்கு செல்ல தகுதி அடைந்திருக்கிறோமா என்று தன்னைத்தானே சோதித்துக் கொள்ளுங்கள். பாபா உங்களுக்கு எவ்வளவு நல்ல யாத்திரையை கற்பிக்கின்றார். இதில் எந்த துன்பமும் இல்லை. என்னை மட்டும் நினைவு நினைத்தால் விகர்மங்கள் அழிந்து போகும் என்று பாபா கூறுகிறார். நீங்கள் பிராமணன் பிராமணிகள். அனைத்திற்கும் ஆதாரம் முரளியாகும். உங்களுக்கு முரளி கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் ஸ்ரீமத்தை எங்கிருந்து கொண்டு வருவீர்கள்? யார் வேண்டுமானாலும் முரளியை படித்து கூறலாம். நாடகத்தின்படி பாரதவாசிகள்தான் ராஜ்யம் பாக்கியம் அடையப் போகிறார்கள்.
பாபாவிற்கு குழந்தைகள் மீது அன்பு இருக்கிறது. அவ்வளவு அன்பு யாரும் வைக்க முடியாது. பலர் வந்து கூழாங்கல்லிலிருந்து வைரமாக மாறுவார்கள். முழுமையாக முயற்சியில் ஈடுபட வேண்டும். வேறு எதுவும் இல்லை என்று ஸ்ரீமத் கூறுகிறது. நல்லது. ஓம் சாந்தி.
மன்மனாபவ. தன்னை ஆத்மா என உணர்ந்து ஆத்மாவின் தந்தையான பரமாத்மாவை அன்போடு நினைவு செய்தால் ஆத்மாவில் இருக்கும் அறுபத்தி மூணு ஜென்மங்களின் பாவ கர்மங்கள் அழிந்து போகின்றன. ஓம் சாந்தி.